உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பம்மல் மண்டலத்திற்கு உட்பட்ட 1 மற்றும் 2வது வார்டு பகுதி பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிகழ்ச்சி அனகாபுத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி, மண்டல குழு தலைவர் வே.கருணாநிதி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து ஆய்வு செய்தனர். முகாமில் மனு அளித்து மக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு வரி பெயர் மாற்றம், பிறப்பு இறப்பு சான்றிதழ் ஆகியவற்றையும் கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். இந்த முகாமில் மாமன்ற உறுப்பினர் நரேஷ் கண்ணன், வட்ட செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் பலர் உடன் இருந்தனர்.
ஏமா வாமா வாமா, உள்ள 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 அனுப்பு, உள்ள அனுப்பு. ஏமா யாரு அந்த கீழே கீழே இருக்கவங்க, முன்னாடி இருக்கவங்க வாங்க, முன்னாடி இருக்கவங்க.
இது ஒன்றாவது வார்டு, ரெண்டாவது வார்டு.